வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் மானூர்லேருந்து நான் பேசிட்டு இருக்கேன். இதுதான் அம்பலவாணநாத சுவாமி கோயில். அந்த மானூர்ல இருக்கிற சிவஸ்தலம். இங்கேயும் நெல்லையப்பர் காந்திமதி தான் இருக்கிறாங்க, திருநெல்வேலியில் உள்ள மாதிரி. இந்த கோயில் என்ன சிறப்புனா, இங்கே பாருங்க, ஒரு ஊர் பதினெட்டு ஊர் லட்சக்கணக்கான மக்கள் வந்து இன்னைக்கு தரிசனம் பண்ணாங்க. இது காவல் தெய்வம், அதாவது திருவேலி போத்தின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல என்ன விசேஷம்னா, கரூர் சித்தர்னு ஒருத்தர் வந்து நெல்லையப்பர் மீது தீவிர பக்தம் கொண்டு அங்கே தரிசிக்க வருகிறார் திருநெல்வேலிக்கு. அப்போது படியளக்கிற காரணமாக இருக்கிறதுனால சுவாமி பார்க்காத காரணத்தினால இரவு நேரத்தில் கோவிச்சுட்டு வந்துடுறாரு சித்தர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மானூரில் அம்பலவாணநாத சுவாமி சொல்றாரு, நீ கண்டிப்பாக நெல்லையப்பர் வந்து உனக்கு காட்சி தருவார்னு சொல்லி, நாளைக்கு ஆணு ஆவணி திரும்ப ஆவணி மூலமாக இருக்கிறது, கண்டிப்பாக சுவாமி காட்சி அளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி மதுரையில வந்திப்பாட்டிக்கு உதவி பிட்டுக்கு மண் சுமந்தாரோ, மாணிக்கவாச பெருமானுக்கு நரியை பரியாக்கி கொடுத்தாரோ, அதே ஆணி மூல நட்சத்திரத்துல இந்த கரூர் சித்தருக்கு சுவாமி நெல்லையப்பர் திருநெல்வேலியை விட்டு இந்த மானூருக்கு வந்து அம்பாள் சமேதராக காட்சி கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாம மீண்டும் நெல்லையப்பர் விழுந்து தரிசனம் பண்ணதுக்கு பாண்டிய மன்னன் அடிக்கு ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்து ராஜ மரியாதையுடன் அவர் அழைத்து சென்று அங்கும் நெல்லையப்பர் காட்சி கொடுக்கிறார். இது என்ன விசேஷம்னா, பக்தர்கள் மனதிற்காண்டி வேண்டியவர், அதாவது சுவாமியை கோவிச்சுட்டு ஒரு பக்தர் போறான்னா பாருங்க, அவர் எந்த அளவு பக்தி இருக்கணும். அதுக்கு மேல சுவாமி கோவித்து கொண்ட பக்தர்கள் மனம் நோகக்கூடாதுன்னு அவர் போன இடத்துக்கு தன் மனைவியுடன் அழைத்து வந்து காட்சி கொடுக்கிறாருன்னா அவருடைய கருணையை பாருங்க. இப்படி ஒரு திருவிளையாடல் பார்க்கணும்னா இங்க மானூர் தான். திருவிளையாடலுக்கு முக்கியமானதே ஆவணி மூலம் தான். அந்த ஆவணி மூலத்துல இப்படி ஒரு திருவிளையாடல் சாமி பார்த்திருக்கிறாரு. இதுல என்ன விசேஷம்னா, எப்படி கரூர் சித்தரின் மனக்குறையை நீக்க சுவாமி இங்கு வந்து காட்சி கொடுத்தாரோ, அதே போல ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில ஏகப்பட்ட மனக்குறைகள் இருக்கும். அந்த மனக்குறையை நீக்கணும்னா நீங்க இந்த மானூருக்கு வந்து இந்த வருஷத்துல ஒரு நாள் இருக்க ஆவணி மூலத்துல வந்து தரிசிக்கணும். அதே போல மாதந்தோறும் வரும் மூல நட்சத்திரத்துல இங்க வந்து சுவாமி நெல்லையப்பர் காந்திமதியை தரிசனம் பண்ணி நம் குறைகளெல்லாம் சொன்னால் குறைகளெல்லாம் உடனே சரி செய்யப்படும் என்பதுதான் நெல்லையப்பர் வாக்கு. அதனால மூல நட்சத்திரத்தில் இங்க வந்து தரிசனம் பண்ணுவோம். வருஷத்துல வர ஆவணி மூலத்துக்கு தமிழகம் எங்கும் உள்ளவர்கள் இங்க வந்து தரிசனம் பண்ணுவது விசேஷ நன்மைகளை தரும் அவர்களுக்கு. இப்படி பக்தர்களுக்காக மனமிறங்கி வீதி வீதியாக தன் மனைவியுடன் வந்து அருள் பாய்ச்சி காலித்து தந்த ஒரு அற்புத இடம் தான் இந்த இடம். அந்த இடத்துல இருந்தா அவங்க நிற்கிறேன். இங்க பாருங்க, இந்த ஊரே திரண்டு வந்து பாருங்க, ஊர் கிராமம் பாருங்க, அதான் வீதி. நான் கோயிலுக்குள்ள நிற்கிறேன். அற்புத காட்சி. அதனால பக்தர்கள், சிவபக்தர்கள், நன்மை வேண்டி காத்திருப்போர் எல்லாரும் இந்த நெல்லையப்பர் கோயிலுக்கு, அதாவது மானூர்ல உள்ள சிவன் கோயில் அம்பலவாணநாதர் கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுங்க. வாழ்க்கையில் எண்ணற்ற நலன் பெறுங்கள். நன்றி.